Sollitu Pongeh Ji, இது அனைவருக்குமான பாட்காஸ்ட் ஃபாரம்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இங்கே மக்கள் ஓசைக்கு வந்து வருகை புரிந்ததற்கு மிக்க நன்றி டாக்டர்.
நன்றி.
எங்களுக்காக உங்களுடைய பின்னணி கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஷேர் பண்ண முடியுமா டாக்டர்?
நிச்சயமா. நான் வந்து ஒரு தோட்டத்திலிருந்து தான் வந்திருக்கேன். நம்ம தோட்ட பேர் வந்து ஜென்ரேட்டா எஸ்டேட். அப்புறம் இன்னொரு ஒரு தோட்டம், அப்பாவோட தோட்டம் பேர் வந்து நோஸ்கோஸ் எஸ்டேட்டு. நான் படித்தது வந்து ப்ரைமரி ஸ்கூலும் செகண்டரி ஸ்கூலும் ரெண்டும் துளைந்தான் அந்த ஊரில் இருந்து தான் நான் வந்திருக்கேன். அப்புறம் அதோட பல்கலைக்கழகத்துக்கு அப்புறம் போயிட்டு பிஹெச்டி முடிச்சிருக்கேன். அப்புறம் அது முடிஞ்ச உடனே வேலைக்கு சேர்ந்து இப்போ வந்து ஓய்வு பெற்றிருக்கேன். அந்த ஓய்வு பெற்றது ரொம்ப டைம் இருக்கிறதுனால இந்த ஒரு முயற்சி பண்ணுவோம் நம்ம. இந்த முயற்சி வந்து நிச்சயமாக சமுதாயத்துக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வந்து நம்ம கலை, கலாச்சாரம், மொழி இந்த மூணும் வந்து பாதுகாக்கிறது வந்து நம்மளோட வேலையாக இருக்கும். இப்போ வந்து இளைய தலைமுறை ஜென் ஜியும் ஜென் ஒய்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நம்ம ஊர்லேருந்து முத முத வந்தோம் இல்லையா, அதை வந்து அங்கேருந்து வந்து இங்கே எப்படிலாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த நாட்டுக்காக நம்மளோட பங்களிப்பு என்னது, இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு நம்மளோட பங்களிப்பு என்னது, ரெண்டாவது வந்து நம்ம கலை கலாச்சாரத்தை எப்படி வந்து நம்ம வந்து மற்ற இனத்துக்கு சொல்கிறது, அப்புறம் இந்த நாட்டில் நம்ம என்னென்ன சேர்ந்துருக்கோம் நாட்டோட வளர்ச்சிக்கு, மாடர்ன் மலேசியான்னு சொல்லுவாங்க, அந்த வளர்ச்சிக்கு நம்ம என்னென்ன சேர்ந்துருக்கோம். அப்போ தான் வந்து நம்மளுக்குன்ட்டு ஒரு அடையாளம் இருக்கும் இந்த நாட்டில்.
டாக்டர், இப்போ வந்து ஏன் வந்து இந்த அருங்காட்சியகம் வந்து மிக முக்கியம் அப்படின்றத வந்து தெளிவாக சொன்னீங்க. இப்போ இந்த அருங்காட்சியகம் அமையறதுக்காக யாரெல்லாம் வந்து நமக்கு உதவி செய்கிறாங்க, டாக்டருக்கு உதவி செய்கிறாங்க, இல்லை என்னென்ன வகையில் வந்து உதவி செய்கிறாங்க, அரசாங்கம் எந்த வகையில் உதவி செய்யுது அப்படின்ட்டு ஒரு சின்ன இது கொடுக்க முடியுமா டாக்டர்?
சரி, நம்ம இந்த முயற்சிக்கு வந்து அரசாங்கம் வந்து நிச்சயமாக நான் நம்புகிறேன். இப்போ ஆக்சுவலி ஸ்லாங்கோ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இப்போ நம்ம அணுகிறோம். அவங்க வந்து இது என்ன சொன்னார் வந்து இது வந்து மலேசிய ஸ்லாங்கோ தமிழ் ஆர்கிப்னு சொல்கிற ஸ்லாங்கோரோட ஒரு பிரசாத்வான் பாருங்க. ஸோ அதனால் வந்து ஸ்லாங்கோ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதில் நிச்சயமாக அவங்க ஒத்துழைப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புகிறோம். நான் ஆக்சுவலி மந்திரி பெசார் கிட்ட நம்ம எழுதியிருக்கோம். இப்போ அவர் வந்து அவங்களோட ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து Malaysian government, Malaysian archive museum Negara அவங்ககிட்ட இருந்த அந்த மெட்டீரியல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். அவங்களும் வந்து சூறாக அனுப்பிட்டாங்க நம்மள்கிட்ட. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து இது இந்த முழு முயற்சிக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னு. ஸோ அதுலேயும் வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். மலேசியா அர்கைவ் அப்படின்ற நம்ம மலேசியா ஹிஸ்ட்ரியோட சொசைட்டி ஒன்று இருக்குது. இது வந்து அரசாங்கத்தினால வந்து அந்த சொசைட்டி இயங்குது. அந்த சொசைட்டி மூலியமாக நம்மளுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் அப்படின்னா என்னென்ன இந்த மெட்டீரியல்ஸ் கிடைச்சி நம்ம வந்து இந்த மெட்டீரியலில் பாவிச்சு நம்மளோட அந்த பாரம்பரியோட ஜாமா, மொழி, கலை, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கண்காணிப்பு ஒரு மியூசியம் மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ண போகிறோம். பொதுமக்கள் வந்து அவங்ககிட்ட இந்த மாதிரி பாரம்பரிய ஜாமா இருந்தால், அதாவது பழைய காலத்து ஜாமா இருந்தால் என்னைய தொடர்பு கொண்டு ஏன் இப்போ அதை நம்மள்கிட்ட அழிச்சாங்களா, நம்ம வந்து மேபி இதை வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப், 3D photograph இல்லாட்டினா வந்து அந்த டிஸ்பிளேல நம்ம வந்து இந்த கண்காட்சி இடத்துல வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணலாம்.
டாக்டர், இப்போ டாக்டர் சொன்ன மாதிரி இப்போ நமக்கு வந்து சிலாங்கூர் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து உதவி செய்கிறாங்க, அதே மாதிரி வந்து அரசாங்கமும் உதவி செய்கிறாங்கன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம கேள்விப்பட்டிருந்தோம், இப்போ பிரைம் மினிஸ்டர்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூட உங்களுக்கு உதவிகள் வருதுன்னு. அது எவ்வாறான உதவிகள் வருது டாக்டர்?
இப்போ பிரைம் மினிஸ்டர் நிச்சயமாக வந்து இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய கண்காட்சி இடம் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. ஏன்னு சொன்னால் நம்ம சமுதாயம் வந்து ஒரு பெரிய சமுதாயம் இந்த நாட்டை பொறுத்த அளவுக்கு. அவங்களும் வந்து இது வந்து எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும், எப்படி வந்து நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று இடம், ரெண்டாவது வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட் நிச்சயமாக அது வந்து நம்மளுக்கு கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். கவர்மெண்ட்டுக்கும் இது ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒரு ப்ராஜெக்ட் தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் வந்து மலேசியாவில் இந்தியர் மக்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற இனமும் வந்து நம்மளோட பாரம்பரியம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எஸ்பெஷலி இப்போ புதிய தலைமுறை. ஸோ இதனால வந்து இதை இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களும் இதை சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து இதை வந்து அவங்களும் வந்து பயன்படுவாங்க.
அப்போ இந்த டிஸ்பிளே பண்ணுறதுனால என்னன்னா வந்து நம்ம ஊர்லேருந்து கப்பலில் வந்திருக்கோம்ல, நம்மளோட சவுதர்ன் இந்தியாவிலேருந்து அப்போ வந்ததுலேருந்து, அதாவது 1770s வந்து இங்கே எப்படி எஸ்டேட்டை நம்ம இந்த எஸ்டேட்டுக்காக உழைச்சிருக்கோம், பிரிட்டிஷ் கொண்டு வந்து நம்மளை வந்து எப்படி வந்து மலேசியா வந்து பெரிய ரப்பர் உற்பத்தியான ஒரு நாடாக்கி, அப்புறம் செம்பனை வந்து உற்பத்தியான நாடாக்கி, அப்புறம் மலேசியாவில் வந்து எப்படி நம்ம வந்து இந்த மலேசிய வளர்ச்சிக்கு முக்கியமாக இந்த மின்சாரம் டிஎன்பின்னு சொல்லுவாங்க, அதுக்கு இவ்வளோலாம் நம்ம வந்து நம்மளோட பங்களிப்பை கொடுத்துருக்கோம். இந்த பங்களிப்புனால மலேசியா எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த ரயில்வே ட்ராக்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து நம்ம முக்கால்வாசி காடெல்லாம் அழிச்சு நம்ம இந்தியர்கள் தான் வந்து அதுக்கு முழு உழைச்சிருக்காங்க. நம்ம வேர்வை செஞ்சிருக்கோம் இந்த நாட்டுக்கு வந்து மலேசியா வந்து டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கண்காட்சியாக ஒரு இடத்துல நம்ம காமிச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட இந்த இளைய சமுதாயம், அப்புறம் வரக்கூடிய சமுதாயம் வந்து நம்மளோட பங்களிப்பு இந்த நாட்டுக்கு வந்து எப்படி கொடுத்துருக்கோம், நம்ம பங்களிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் இந்த நாட்டுக்கு அப்படின்னு நம்மளுக்கு வந்து உணர்வு வரும். ஒரு சமுதாயத்தில் வந்து இந்த மாதிரி உணர்வு இல்லாட்டி அந்த சமுதாயம் வந்து எப்பயுமே வந்து அவங்க என்ன செய்திருக்காங்க நாட்டோட டெவலப்மெண்ட்டு, நாட்டோட அந்த வளர்ச்சிக்கு வந்து அவங்களோட பங்களிப்பு என்ன இருக்கு. அந்த மாதிரி ஒரு கண்காட்சி, அந்த மாதிரி ஒரு இடமே இல்லை நம்மளுக்கு. இவ்வளோ நாளாக இருந்திருக்கோம் இந்த நாட்டில், 1700s வந்திருக்கோம். ஆனால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன செய்திருக்கோம், எப்படி வந்து நம்ம வந்து மலேசியாவுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம், எப்படி வந்து மலேசியா வளர்ச்சிக்கு நம்மளும் வந்து வேர்வை செஞ்சிருக்கோம்னு இந்த உணர்ச்சி வந்து நம்மளோட மக்களுக்கு வந்து அப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த மாதிரி ஒரு கண்காட்சி இடம் இருந்தால் நிச்சயமாக அந்த இடம் இந்த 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 நம்மளோட இந்த பாரம்பரியம், நம்மளோட கலை கலாச்சாரம் எல்லாமே வந்து மக்களுக்கு சேர்ந்து அடையும்.
டாக்டர், இப்போ அரசாங்கத்தோடைய ஒப்புதல், இடம் நமக்கு தேவைப்படுது, அது மாதிரியே வந்து பொருளாதாரம் நமக்கு தேவைப்படுது. இப்போ முதல் கட்டமா இப்போ இந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்டமா என்னென்ன வேலைகள் இருக்கு, எவ்வளவு காலம் இது எடுத்துக்கும் இந்த அருங்காட்சியகம் அமையறதுக்கு, இந்த பொருளாதாரமும் இந்த ஒப்புதல்களும் நமக்கு வந்து முறைப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா எவ்வளவு காலத்துல வந்து இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிரும் டாக்டர்?
அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறோம்னா, நம்ம வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். யூனிவர்சிட்டி மலேய தமிழ் தமிழ் பாடத்திட்டம் வந்து அவங்க வந்து தமிழ் ஃபேக்கல்ட்டி வந்து நம்மளுக்கு இதுக்கு உதவி செய்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் இதை வந்து நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணோம்னா நம்ம அதுக்கு தனியாக ரிசர்ச் செய்யணும். அதனால் வந்து யூனிவர்சிட்டி மலேயா இந்தியன் ஃபேக்கல்ட்டி வந்து ரொம்ப இதில் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே உள்ள மெட்டீரியல்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளும் வந்து தமிழ்நாட்டுக்கு போய் நம்ம முத முத அந்த தூத்துக்குடின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வந்து இந்த ரஜுலா கப்பல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அங்கேயும் கொஞ்சம் ஆய்வு செய்து அந்த கரெக்டான ஜாமா பொருள் எடுத்து அப்புறம் வந்து டிஸ்பிளே பண்ணுற இடத்த வந்து நம்ம வந்து கரெக்டாக அதை டிசைன் பண்ணி அப்புறம் அந்த டிசைனில் வந்து 3D டிசைனாக அல்லது வந்து எப்படி அந்த டிசைன் இருக்க போகுதுன்னு ஒரு பிளானிங் பண்ணி அப்புறம் தான் வந்து இதை கரெக்டாக வந்து அமைக்க போகிறோம். மேபி வந்து இந்த வருஷ கடைசி ஆயிரும். ஏன்னு சொன்னால் வந்து நம்ம இதெல்லாம் வந்து இந்த எல்லாம் சேகரித்து இந்த பொருளுங்கெல்லாம் சேகரித்து நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி முடியறதாலே ஒரு 3-4 மாதம் அல்லது வந்து வருஷ கடைசி ஆயிரும்.
பொருளாதாரம் ரீதியில வந்து அரசாங்கம் மட்டும்தான் இதுக்கு முழுக்க முழுக்க உதவி செய்ய போறாங்களா, அல்லது வந்து பொதுமக்களும் வந்து இதுக்கு வந்து கொடுக்கலாமா?
அரசாங்கம் மட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக வந்து பொதுமக்களும் வந்து இதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து அவங்களும் அவங்களோட பங்களிப்பு கொடுப்பாங்கன்னு நிச்சயமாக நம்ம நம்புகிறோம். ரெண்டாவது வந்து அரசாங்கத்து சைடில் இருந்தால் நம்மளுக்கு வந்து மிட்ரா இந்த மாதிரி மலேசியன் இந்தியன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிச்சயமாக அவங்க ஒத்துழைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் வந்து பொதுமக்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த மாதிரி விஷயம் நம்ம சேர்ந்துமா அவங்களுக்கும் விழிப்புணர்ச்சி இருக்குது, அவங்களும் இது வந்து நிச்சயமாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இந்த அருங்காட்சியகம் அமைஞ்ச பிறகு முதலாவது டாக்டர் சொன்ன மாதிரி நமது சமுதாயத்தோடைய சுவடுகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக முக்கியமாக அமையுது. ஸோ இதை தவிர்த்து வேற எந்த வகையில் இந்த அருங்காட்சியகம் இன்றைய காலகட்டத்தில் வந்து மக்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி எந்த வகையில் வந்து உதவியாக இருக்கும்? அதாவது சுற்றுலாத்துறையாக இருக்கட்டும், மற்ற மற்ற எக்ஸ்பெக்ட் இருக்கும் போல, ஸோ அதில் வந்து எப்படியெல்லாம் உதவி செய்யும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த அருங்காட்சியோட இடத்த வந்து மலேசியா டூரிசம் போர்டுக்கு வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி ஒவ்வொரு டூரிஸ்ட் இங்கே வரவங்க அவங்க வந்து இந்த இடத்த வந்து வந்து பார்க்கலாம். அவங்களுக்கும் தெரியும் நம்மளோட இந்த பாரம்பரியம் என்னது. அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த அருங்காட்சியக இடத்துல வந்து நம்ம வந்து நம்மளோட பாரம்பரிய ஜாமான்லாம் வந்து கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணி விற்க போகிறோம். அப்போ வந்து ஒரு ஒரு பொருளாதார இடமா வந்து அது மாறக்கூடிய அந்த இது இருக்குது. சொன்னால் நிச்சயமாக வந்து நம்மளோட இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டால் நம்ம போற்றி இந்த மாதிரி இந்த சட்டி பானை இதெல்லாம் வந்து நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணலாம். ரெண்டாவது வந்து மற்ற என்னென்ன சின்ன சின்ன கிஃப்ட்னு சொல்லுவாங்க, அதையும் வந்து அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு டூரிஸ்ட் இங்கே வரவங்க வந்து அவங்க பஸ்ஸில் வரும்போது அந்த பஸ்ஸு வந்து அங்கே வந்து நின்று நம்ம என்னென்ன சேர்ந்துருக்கோம், நம்மளோட பாரம்பரியம் என்னது. இந்த பாரம்பரியம்னு சொல்கிற போது நம்ம இது பொருள் கண்காட்சி மட்டும் இல்லை, நம்மளோட சாப்பாடு முறை என்ன என்ன சாப்பாடு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாப்பாடு என்ன இருக்குது, அதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுவோம். அப்போ வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்ஸ் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இந்த மாதிரி வந்து கிஃப்ட் ஷாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து அங்கே நம்ம உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ பொருளாதாரம் கூட நம்ம வந்து அங்கே வந்து நம்ம அங்கே வைக்கலாம். ரொம்ப பேர் இதை வந்து பயன்படுவாங்கன்னு நிச்சயமாக நம்புகிறேன்.
நன்றி டாக்டர்.
ஸோ குறிப்பாக நான் வந்து மக்கள் ஓசைக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ நான் வந்து அவங்க இந்த முயற்சிக்கு வந்து அவங்க முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து ரொம்ப உதவி செய்கிறாங்க. இப்போ ஒரு பாட்காஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, சொல்லுங்க ஜி அப்படின்ற ஒரு பாட்காஸ்ட்டு. அந்த பாட்காஸ்டில் நம்மளை இந்த பாரம்பரிய இந்த மியூசியம் வந்து ரொம்ப விரைவாக வந்து அவங்க வந்து மக்கள் கொண்டு போக போகிறாங்க. அதனால் வந்து அவர் இந்த மக்கள் ஓசை அதோட எடிட்டர் திரு PR Rajan, Dato Gopal அவருக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த முயற்சியை வந்து அவங்களும் வந்து இறங்கி இந்த இதை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம இந்த மலேசிய இந்தியன் மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இந்த இந்த இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து துணை இருந்து அதை நம்மளுக்கு சேகரித்து அந்த நியூஸ் எல்லாம் கொண்டு போயிட்டு மக்களுக்கு சேர்க்கறதுக்கு மக்கள் ஓசை ரொம்ப ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து துணையாக இருக்காங்க.
நன்றி டாக்டர்.
Sollitu Pongeh Ji, இது அனைவருக்குமான பாட்காஸ்ட் ஃபாரம்.